வணக்கம், Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் டாக்டர் காவியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பக்கவாதம், அதாவது பேரலைசிஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம் எதனால் வருது, எந்த டைமில் வரும், ஸோ இது எந்த உணவு நம்ம சாப்பிட்டா வரும், இதுக்கு வந்து வர்றதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் தெரியும், வந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிடலாம் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த மூளை தான் நம்ம பேரலைசிஸ் நம்ம சொல்லுவோம். மூளை தான் மெயின், அது ராஜ உறுப்பில் ஒன்றான மூளை தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம ஓடுறது, பார்க்கறது, வேலை செய்கிறது, கிட்னி ஃபங்க்ஷன் பண்ணுறது எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா இந்த மூளை தான் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா. ஸோ மூளைக்கு செல்லக்கூடிய வந்து ரத்த ஓட்டம் வந்து ப்ராப்பராக இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை மூளையில் இருக்கக்கூடிய செல்களுக்கு ஆக்சிஜன் சப்ளை சரியாக இல்லாமல் இருந்தாலும், இல்லை எதனா பிளாக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த பக்கவாதம் வந்து ஏற்படும். ஸோ இந்த பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூன்று விதத்தை வந்து ஏற்படும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எமரேஜிக் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டில் வருது, அதாவது RTL வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து ரத்த குழாய் வந்து வெடித்து நமக்கு வந்து இந்த பக்கவாதம் ஒன்று வரும். இன்னும் செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இஸ்கிமிக் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் ஜென்ரலாக நிறைய பேருக்கு வரக்கூடியது. இது எதனால் வரும் அப்படின்னா ஸ்மோக்கு, அது மட்டும் இல்லாமல் ஆல்கஹால், இல்லை ஹார்ட் அட்டாக் வருது இல்லையா, அவங்களுக்கும் இந்த பக்கவாதம் வரக்கூடியதாக இருக்கும். இது எதனால் வருது, எப்படி இருக்கும் அப்படின்னா ரத்த கட்டிகள் சொல்லுவோம். ரத்தம் வந்து கட்டியாக அந்த ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு பிளாக் ஆகிட்டு இந்த பக்கவாதம் வந்து வரும். இதனால் ரத்த கட்டியால் நம்மளுக்கு என்ன ஆகும்னா மூளை இருக்கக்கூடிய செல்லை போய் அடைக்கும் போது அங்கே வந்து செல் வந்து டெத் ஆகும். ஸோ அதுதான் வந்து நம்ம சொல்லுவோம் பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து 90% இந்த இஸ்கிமிக் தான் சொல்லுவோம். இரண்டாக சொன்னோம் இல்லையா, ரத்த கட்டிகள், இதுதான் வந்து எல்லாருக்கும் வரும். ஸோ இது வந்து நம்ம ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக சொன்ன இந்த ஹெமரேஜிக் சொன்னேன் இல்லையா, ரத்த குழாய் வெடித்ததால் வரக்கூடிய பக்கவாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் சிரமம் தான். ஸோ வந்து அது சடனாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும். ஸோ இப்போ வந்து பக்கவாதம் என்றது வந்து எதனால் வருது, எந்த டைமில் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் நம்மளுக்கு நிறைய பேருக்கு வரும். ஸோ நம்ம எல்லாருமே சொல்லுவோம், படுத்துட்டு இருந்தாங்க திடீர்னு காலைல எழுந்த உடனே என்னன்னா கை கால் இழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இது வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது பிளாஸ்மினோஜன் ஆக்டிவேட்டர் இன்குபேட்டர்ன்ற கூடிய ஹார்மோன் தான் இதுக்கு காரணம். இது என்ன பண்ணால் ரத்த உறைதலை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ அதனால தான் வந்து ரத்த கட்டி வந்து நம்மளுக்கு மார்னிங் டைமில் அதிகமாக ஃபார்ம் ஆகிறதால அவங்களுக்கு வந்து பக்கவாதம் வரக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்போ வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன இருக்கும் சிம்டம்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தடுமாற்றமாக இருக்கும், கை கால் வந்து வராத மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வலு விழுந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, டிப்ளோப்பியா கண் வந்து இரட்டித்து நம்மளுக்கு தெரியும். ஸோ சில பேருக்கு என்ன வந்து வாமிட்டிங், நாசியா அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து அப்படியே தாங்க முடியாத தலைவலி வந்து இருக்கும், சிலருக்கு தலைவலி இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம உடனடியாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கணும்.
ஸோ வந்து பக்கவாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லெஃப்ட் சைடு மூலையில் அஃபெக்ட் ஆயிருந்துச்சு, ரத்தக்கட்டு இருந்தது அப்படின்னா நமக்கு ரைட் சைடில் தான் வந்து எல்லா ப்ராப்ளமும் காட்டும். அதாவது ரைட் சைடில் வந்து கை வராமல் இருக்கலாம், இல்லை கால் வராமல் இருக்கலாம், சில பேர் கை மட்டும் வராமல் இருக்கும். ஆனால் வந்து வாய் மட்டும் என்னென்னா லெஃப்ட் சைடில் கோணி இருக்கும். நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் பிளாக் இருந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடில் தான் வந்து வாய் கோணெல்லாம் வந்து நம்மளுக்கு காட்டும். ஸோ இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ராமலிங்கா சித்தா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலில் வந்து பெஸ்ட் மெடிசன் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்னலாகவும் கொடுக்குறோம், எக்ஸ்டர்னலாகவும் கொடுக்குறோம். எக்ஸ்டர்னல் போது இந்த கை கால் வராமல் இருக்கு இல்லையா, ஸோ அது வர வைக்கிற மாதிரியும், ப்ளஸ் இன்டர்னலாக என்ன எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா கேப்சியூல், சூரணம், குரு குளிகை, பதங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லா விதத்துலையும் வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ எல்லாரும் வந்து நினைப்பாங்க கேப்சூலாக இருந்தால் ஈஸியாக இருக்குமே அப்படின்னா, கேப்சூல் வடிவத்தில் நம்மக்கிட்ட மருந்து இருக்குது. ஆனால் இது கூட நம்ம சூரணம், செந்தூரம் இதை சேர்த்து கொடுக்கும்போது என்னென்னா உமிழ்நீர் வழியாக வந்து நம்ம மருந்து எடுக்கும்போது சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வந்து பலன் வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா நம்ம டேப்லெட் போகிறதுக்கு குளுக்கோஸ் போகிறதுக்கு நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம உமிழ்நீர் வழியாக செலுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் ஆகக்கூடியது வந்து சில மாதங்களே வந்து நம்மளுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோடைய விலை வந்து தெரியும். ஸோ வந்து எக்ஸ்டர்னாக வந்து இந்த பற்று, பொடி திமிர்தல், வர்ம கலை, அப்புறம் எண்ணெய் கட்டு இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது மசாஜ் ஆயில் அப்ளிகேஷன்லாம் கொடுப்போம் இல்லையா, இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க சீக்கிரமாக வந்து இன்டர்னலாக எக்ஸ்டர்னலாக மருந்து எடுக்கும்போது நல்ல பயன் வந்து அவங்களுக்கு வந்து அளிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க நேரடியாக வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாத பித்த கஃப தோஷத்தை அறிஞ்சு உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி கேப்சியூல், சூரணம், சிரப்பு, குளிகை இந்த வடிவத்தில் நம்ம கொடுக்கும்போது, பதங்கம் இந்த மாதிரி கொடுக்கும்போது சீக்கிரமாக இந்த நோயிலேருந்து நம்ம நல்ல பயன் வந்து அடிக்கலாம். நீங்கள் வந்து மெடிசன் வந்து வாங்கிட்டு போயும் சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு நான் ஐபி வசதியும் இங்கே இருக்குது, நீங்கள் நான் தங்கி எடுத்துக்கிறேன் அப்படின்னாலுமே தங்கி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னலாகவும் இருக்கும், எக்ஸ்டர்னலாகவும் நம்ம வந்து ஒரு 1 hour 1 hour வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இங்கே வந்து ஃபுட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் தங்குறதுக்கு மட்டும் அமௌண்ட் கொடுத்தா போதும். நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆன பிறகு நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கீங்களோ தங்கி சாட்டிஸ்ஃபைடு ஆன பிறகு நீங்கள் அமௌண்ட் வந்து கொடுத்தா போதும். உங்களால் நேரில் வர முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். Both male and female doctors ரெண்டு பேருமே வந்து அவைலபிளாக இருக்காங்க. ஸோ நம்ம ராமலிங்க ஹாஸ்பிட்டலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதன் மூலியமாகவும் கேட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ராமலிங்க ஹாஸ்பிட்டலோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ஆரோக்கியமாக வாழ நம்ம மருத்துவமனைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.